போன வாரம் எப்படி இருந்தது? வலி எப்படி இருந்தது? கட்டு போடுற மாதிரி நாலு நாள் முன்னாடி கம்மியாயிடுச்சா?
இந்த வாரம் கம்மியாக
போன வாரம் நிறைய இருந்ததுல்ல?
போன வாரம் நிறைய
இப்போ இல்ல இந்த வாரம் எப்படி, இப்போ எப்படி இருக்கு?
இந்த வாரம் கம்மியாக இருக்குது.
எப்படி நல்லா இருக்கா? கரெக்டா இருக்கா? இல்ல போன வாரம் கால் வீக்கமா இருந்தது, நடக்க முடியாம தூக்கிட்டு வந்தோம். இந்த வா இந்த வாட்டி கொஞ்சம் வீக்கம் கம்மியாயிடுச்சு, ஆனால் நடக்கிற மாதிரி இருக்கு.
சாதாரணமாக தூக்கி நடக்க கொஞ்சம் கஷ்டமாக
அப்போ இப்போ இப்போ இந்த ஒரு வாரத்துல நல்லா இருக்குல்ல? இன்னும் கட்டு போடணும், அடுத்தது கட்டு போட சரியாயிடும். இப்போ பரவாயில்லல்ல?
இருக்குது.
நல்லா இருக்கு, கரெக்டா இருக்குல்ல?